Biryani, leg piece, அடுத்தது பன்னிக்கறி சில்லி, அடுத்தது மீன் வறுவல், இது ரெண்டு மீனும் வேறை. அடுத்து முட்டை வறுவல், அடுத்து chicken leg piece, chicken 65 chilli, அடுத்ததா பன்னிக்கறி வறுவல், அடுத்தது சிக்கன் வறுவல், அடுத்தது மட்டன் ஃப்ரை,
வெள்ளை சோறு கொஞ்சம் எடுத்து.
அடுத்தது ஒயிட் ரைஸ், ரெடியா?
கட் பண்ணி விட்டா.
முட்டை கட் பண்ணி விடு. ஆன் பண்ணிட்டு வாங்குற பேசுங்க, கை காட்டுங்க. ஹாய், அனைவருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். கட் பண்ணி பாக்கட்டா. அனைவருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். இனிமேல் சப்ஸ்கிரைபர் பண்ண போகிறவங்களுக்கும் அனைவருக்குமே இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 4 மாதம் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்னமும் நம்ம சேனலுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்குமே இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாங்கள் Deepavali ஸ்பெஷலாக எல்லாமே பண்ணியிருக்கோம். நீட்டாக சாப்பிட போகிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா கட்டு. சாப்பிடுங்க. கிட்டவா தர, கிட்ட
அந்த லெக் பீஸ்.
கிட்ட அவன்கிட்ட லெக் பீஸ் கிட்ட கொண்டு வந்து கட்டு. கிட்ட காட்டுங்க. லெக் பீஸ்ன்னு சொல்லுங்க சத்தமாக.
Leg piece.
ஐ லெக் பீஸ் ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம பன்னிக்கறி சில்லி ஆரம்பிக்கலாம். அங்கே அப்புறம் இங்கே போகலாம். இன்னுங்க பன்னிக்கறி சில்லி வேறு லெவலில் இருக்குதா.
இந்த மாதிரி கிட்ட வச்சு தான் எடுக்கணும்.
ஒரே கடியா கடிச்சு பெருசாக்கா.
வேண்டாம் இருக்குது. அடுத்து சிக்கன் 65 சூப்பராக இருக்குதா? அடுத்து பன்னிக்கறி வறுவல். பன்னிக்கறி தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஒரு வாரு பெத்த பீஸாக மாட்டிக்கிச்சு. சாப்பிட போகிறோம். பன்னிக்கறி சூப்பராக இருக்குது.
இரு, கட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து மீன் ஃபிஷ் ஃப்ரை. ஃபிஷ் ஃப்ரை வேறு லெவலில் இருக்குது. நம்ம காலையிலே நேரமாக போய் ஒன்று ஒன்று வாங்கி சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இவ்வளோ ஐட்டத்தையும் சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில. பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம்.
முட்டையை எடுத்து அடிச்சு விடு.
அடுத்து முட்டை. சூப்பராக இருக்குது. அடுத்து சிக்கன். சிக்கன்
சிக்கன் செம்ம டேஸ்ட்டு.
சிக்கனை அடிச்சு போடுப்பா, செம்ம டேஸ்ட்டு.
வேற லெவலு.
செம்ம சொல்லு. அடுத்து மட்டன். ஒவ்வொரு துண்டும் அல்வா துண்டு மாதிரி உள்ள போகுது.
மட்டன்.
ஆ.
அடுத்து சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி காம்பினேஷனு தயிர் தான். தயிர் வெங்காயத்தை கலந்து ஒரு புடி பிடிக்க போகிறோம்.
வேற லெவலு.
பிரியாணி, பிரியாணிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செம்ம டேஸ்ட்டு.
அடடடடா. பிரியாணி பிரியாணி தாங்க, செம்மையாக இருக்கு. பிரியாணி அடிச்சுக்கவே முடியாது.
செம்ம டேஸ்ட்டு guys.
நம்ம தீபாவளின்றதுனால நம்மளால் முடிஞ்சதை ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே
கட் பண்ணி போடுதா?
Super guys. அடுத்து ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் காம்பினேஷனாக மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு தாயா. மட்டன் குழம்பு அடிச்சுக்கவே முடியாது, வேறு லெவலில் டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு guys.
Super. அவ்வளோதான் கைஸ், நீட்டாக சாப்பிட்டாச்சு. மறுபடியும் அனைவருக்குமே Deepavali நல்வாழ்த்துக்கள். இந்த Deepavali பண்டிகை அனைவருமே நல்லா கொண்டாடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் சரி, அருமையாக Deepavali கொண்டாடுங்க. Deepavali வாழ்த்துக்கள். பாய்.
பாய்.